Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை தான் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிருக்கு. நான் காலைல ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகியாச்சு. இனிமேல் வந்துட்டு கிச்சனில் போய் குக்கிங் வேலை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஸோ வாங்க, நீங்களும் அப்படியே என் கூடவே, சரியா? ஓகே, அப்படியே கிச்சன் கிளம்பிட வேண்டியதுதான். பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிஷை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு தான் நான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுவேன். ஸோ இப்போது ரூம் லைட்லாம் ஆஃப் பண்ணிடலாமா? ஐயோ, உங்களுக்கு இருட்டாகி போச்சே. நெக்ஸ்ட்டு வேலை இந்த ஸ்க்ரீன் எல்லாத்தையும் இழுத்து விட்டுடலாம். இப்போ தான் கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லாவே விடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு அப்படியே ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கிச்சன் போய் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். கிச்சனுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்புக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஸ்மெல்லு. ஒயின் ஷாப்புக்கு முன்ன முன்ன போனதில்லை, அந்த வேலையை கிராஸ் ஆகும்போது ஒரு ஸ்மெல் வரும்ல, அதே ஸ்மெல். அதுக்கு காரணம் இவன் தான். இங்கே லைட்டு போட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபார்முக்கு போயிருந்தோம்ல, அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கிரேப்ஸ் ஆக்கும், சரியா? நான் எவ்வளோ நினச்சிட்டு இருந்தேன், பன்னீர் திராட்சையும் ஒயின்லாம் பண்ணக்கூடிய திராட்சையும் ஒரே திராட்சை தானே. ஆனால் அப்படி இல்லையாம்மா, வேற வேறையா. அன்றைக்கி நான் போயிட்டு வரும்போது ரமாக்கா சொல்லியிருந்தாங்க, அப்படிலாம் கூட இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இது நாள் போக வீட்டிலேருந்து பழுக்கும் போது வீட்டுக்குள்ளே அப்படியே இந்த ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சுது. என்னடா இது அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. ஆனால் நான் அன்னைக்கு கேட்கும்போது அந்த அண்ணா வந்துட்டு சொன்னாங்க, பன்னீர் திராட்சை தான், அவங்களுக்கு கன்னடா தான் தெரியுமா, அதனால ஒருவேளை நாங்கள் சொன்னது அவங்களுக்கு புரியலையா, அவங்க சொன்னது எங்களுக்கு புரியலையான்னு தெரியல. ஆனால் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. சாப்பிடும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. பட் சீனியை போட்டு ஜூஸ் போட்டு குடித்தா கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இவ்வளோத்தையும் கழுவி வச்சுருக்கேன். இன்றைக்கி இதை முடிச்சு விட்டுறணும். ஆனால் இதை வெறுமனே சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இல்லை. சில பழம் மட்டும் தான் கொஞ்சம் இனிக்குது, மித்தது எல்லாமே கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. இது இப்போ கிச்சனுக்குள்ளே இதனால பயங்கர ஸ்மெல். அதான் அந்த ஒரு மாதிரி எனக்கு இந்த ஒயின் ஷாப் வந்துட்டு கிராஸ் பண்ணுவோம்ல, இந்த அரச மலை வழியெல்லாம் போகும்போது கிராஸ் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும். அதே ஸ்மெல் எங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்குது. அது கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. இன்றைக்கி தனிஷ் ஃபேவரட் பருப்பு குழம்பு தான் வைக்கலான்ட்டு வச்சிட்ருக்கேன். பருப்பு குழம்பும் உருளைக்கிழங்கும் மட்டும்தான் நான் வைக்கிறதுல அவனுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டு அப்படியே ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தோம்னா பருப்பு வந்துடும். அதுக்கு பிறகு அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். இந்த பூசணிக்காவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபார்ம் போயிருந்தோம்ல, அங்கே அந்த அண்ணா கொடுத்தது தான். அதை தான் வச்சு இன்றைக்கி நான் கூட்டு பண்ண போகிறேன். பாதி ஆல்ரெடி கொடுத்துட்டு பாதி ஆல்ரெடி கொடுத்துட்டேன், மிச்சம் உள்ளது தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் கூட்டு வச்சுருந்தேன், நல்லா இருந்தது.
அத்தானும் காலைல எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சாச்சுன்னு சொல்கிறத விட எழுப்பி விட்டாச்சுன்னு சொல்லலாம்.
எல்லாருக்கும் good morning.
Okay, good morning அத்தா. உங்கள் ஆள் அங்கே வந்து உங்களுக்கு வேண்டி வெயிட்டிங்கில் இருக்காரு.
நம்மளை எப்படா வேட்டையாடலாம்னு பார்த்துட்டு இருக்கான்.
ஆமாம்,
உள்ள வந்தா பிடிச்சி தின்றுலான்டா ரெண்டு பேரும்.
உங்களை கூப்பிட்டுட்டே தான் இருக்கான்.
அவனுக்கு ஒரு வேலை கிடையாது. எப்படா வருவாங்க அடிச்சு தின்றுலான்னு பார்ப்போம்.
அப்படிதான் வெயிட் பண்ணிட்டு இருக்குது.
ஆ
கையையே உள்ள விட்டோம், அவ்வளோதான் காலி பண்ணிடுவோம். ஆனால் நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது எவ்வளோ மோசமாக இருந்தது தெரியுமா?
டக்குன்னு பிக்கப் ஆயிடுச்சு.
ஆமாம், எப்போ நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் அந்த மாதிரி தான் ஆகும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் நார்மல் ஆயிரும்.
ஆனால் இந்த வாட்டி ஒரு ஓஸ்.
கலர் எல்லாம் போய்.
ஆமாம், இந்த வாட்டி என்னன்னா ஃபுட்டு ஒழுங்கா உள்ளாம பாதி நாள் உழுந்துட்டு பாதி நாள் உள்ளலன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த அந்த டிஸ்பென்சர் வந்து கீழே விழுந்துருச்சுல்ல.
கீழே விழுந்துருச்சு. அது எப்படி விழுந்ததே தெரியல.
ம், கீழே விழுந்து அதுக்கு ஃபுட்டே விழாம, ஆனாலும் அது அப்படியே உயிரோடயே இருந்துச்சு. ரொம்ப ஷாக்கிங்.
மேட்ரு என்னன்னா அந்த ஹம்பு தான். அந்த ஹம்பில் கொழுப்பு இருக்கும்.
ஆ, அந்த மண்டையில் இருந்த கொழுப்பு எல்லாத்தையும் எடுத்து அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்திருக்கு.
அது ஃபுல்லாக கரைஞ்சதுன்னா அவுட் ஆயிரும்,
எடுத்து சாப்பிடல, அது உடம்புக்கு போயிருக்கு.
போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. அதான் விஷயம்.
ஆமாம், இப்போ அந்த தடியங்காய் இருக்குல்ல, அதை வந்துட்டு நம்ம கூட்டு பண்ணிடலாம் சரியா? ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இனிக்கும் அந்த அந்த பொரியல் சரியா? இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுப்போம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட ஒரு ரெண்டு வத்தல் உடச்சி போட்டாச்சு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி. இப்போ இது நல்லா வதங்கிடட்டும். இப்போ இந்த தடியங்காவை உள்ளே சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை அப்படியே வந்துட்டு வதக்கிட வேண்டியதுதான். கொஞ்ச நேரத்துலேயே நல்லாவே வந்துட்டு வெந்துடுது. இது வந்து எங்கள் ஊர் சைடில் நாங்கள் தடியங்காம்போம். ஒரு ஒரு ஊர் சைடில் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், அப்புறம் வேற என்னத்தான் சொல்கிறாங்க, வேற என்ன சொல்கிறாங்க இதை பற்றி?
ம் பூசணிக்கெல்லாம் எனக்கு தெரியாது. சென்னையில் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஓ, அவங்களுக்கு பூசணிக்காய் மட்டும்தான் தெரியுமா? சரியா? உங்கள் ஊர் சைடில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் கோயம்புத்தூர் சைட்லையா எங்கேயோ அரசாணிக்காய் அந்த மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க போல். கரெக்டாக சொல்கிறேனான்னு தெரில எந்த சைடுன்னு, பட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி சிம்மில் கொஞ்ச நேரம் வேக விட்ருங்க. அப்பப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிடுங்க, இல்லைன்னா கரிஞ்சி தீஞ்சி சட்டியோட போயிடும். இது கொஞ்ச நேரம் மறந்துட்டேன், அதனால தான். இப்போவே பூசணிக்காய் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு வெந்துட்டு சரியா? இன்னும் கொஞ்சம் விட்டால் போதும். தண்ணி இதுக்கு வந்துட்டு சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. சப்போஸ் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க சரியா?
ம்.
ஆஹ் கொஞ்ச நாளாக வந்துட்டு ஆளை காணலான்னு கேட்டே இருந்தீங்க. நான் ஏதாவது வந்துட்டு வீடியோ போடணும்னு சொன்னேன் அப்படின்னாலே அடுத்த நாள்லேருந்து ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரும்.
ம்.
அந்த மாதிரி வந்துட்டு உடம்பு சரியில்லாம ஆகி போச்சு.
ஆமா.
அதனால நானே வந்துட்டு லீவ் எடுத்திருந்தேன். அப்படி தானே தான்?
ஆமா.
ஆமாம்.
ஹாஸ்பிட்டல் பக்கம் போகக்கூடாதுன்னு இருக்கா?
என்னன்னா அத்தனை வந்து ஆமா சொல்றதுக்காகவே கூட உட்கார வச்சிருக்கிறா. இந்த வில்லு பாட்டுலலாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
ஆமா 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 அந்த மாதிரி.
ஆ. அப்படியா? அடி.
என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆச்சா. இது வந்து பல வருஷமா இருக்கு சரியா. பட் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்துட்டு பொறுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஒன்பது வருஷமா?
நம்ம ஒன்பது வருஷமா பொறுத்துட்டு இருந்தேன். பட் இப்போ கொஞ்சம் சிவியர் ஆகி போச்சு. அதனால கட்டாயம் போய் தான் ஆகணும்னு அத்தை வந்துட்டு கம்பல் பண்ணி கூப்பிட்டு போனாங்க.
ம்.
போகும்போதே நினைச்சிட்டே போனேன், ஐயோ பிளட் டெஸ்ட் எதுவும் சொல்லிடக்கூடாதுடா சொல்லிடக்கூடாதுடா,
எனக்கு மனசுல ஆப்ரேஷன் சொல்லிடக்கூடாதுடான்னு எனக்கு.
ஆப்ரேஷனா அவ்வளோதான், நான் ஊரை விட்டே ஓடிடுவேன் சரியா.
என்ன அவ்வளோதான். சரி ஓடி.
அப்போ வந்துட்டு அவங்க என்கிட்ட ஒரு இருபது நிமிஷம் பக்கம் பேசினாங்க டாக்டர். ஆனால் நான் வந்துட்டு மனசுக்குள்ள ஐயோ பிளட் டெஸ்ட் சொல்லிடக்கூடாதே சொல்லிடக்கூடாது சொல்லிடக்கூடாதேன்னு வேண்டிட்டே இருக்கேன். அவங்க என்ன பேசுறாங்கன்னு கூட கவனிக்கல.
நான் பக்கம் கூப்பிட்டு சொன்னதில் கவனிச்சியா? ஆ ஆ அப்படின்ட்டாலே.
கவனிச்சு அவங்க வந்து கடைசி எல்லாம் முடிச்சுட்டு சரி ஒரு பிளட் டெஸ்ட் பார்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடோடா அவங்ககிட்டே போயிட்டு இல்லை பிளட் டெஸ்ட் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே நர்ஸுக்கிட்ட சொல்றாங்க வீடியோ ஏதாவது போட்டு காமிச்சு ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
பெரிய பல்ப் மூமெண்டாக தான் போச்சு. அப்புறம் ஒரே அழுக அழுது ஊசி எல்லாம் போட்டு ஒரு வழியாக பிளட் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு.
ம்.
மூணு நாள் கழிச்சு போனால் திருப்பி அதோட வந்துட்டு விடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாத்திரை, அப்புறம் டானிக்கு, அப்புறம் கையில் வந்துட்டு என்ன பண்ணா என்ன பண்ண சொல்லிட்டாங்கன்னா, ஆமாம் மறந்துட்டேன்,
ஆ அந்த அது பேர் ஏதோ சொன்னாங்க அழகா. அது போட்டு மூணு நாள் விடணும். மூணு நாள் இன்ஜெக்ஷன் போடணும். காலையில் ஒன்று ஆ டுவெல் ஹவர்ஸ் ஒன்ஸ்.
டுவெல் ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இன்ஜெக்ஷன் இது வழியா வந்துட்டு மருந்து ஏற்றிட்டு இருக்கணும் அப்படின்ட்டாங்க.
ஆ அஞ்சு இன்ஜெக்ஷனும் எவ்வளோ எழுதி கொடுத்தாங்க.
ஆமாம் ஆறு.
சொன்ன உடனே அம்மா எஸ்கேவே வெளியில் இப்போ வண்டிக்கிட்ட வந்து நின்னாச்சு டூ வீலர்கிட்ட. நானும் எங்கடா எங்கடான்னு பார்த்தா நீங்கள் வந்திருக்க வாங்க போகலாமா.
இவங்களை கன்வின்ஸ் பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டல் நாங்கள் ஓடி வந்திருக்கோம் சரியா.
ஆமாம் ஆமாம்
மாத்திரையும் அந்த டானிக்கையும் மட்டும் வாங்கிட்டு ஓடியே வந்துட்டு அவங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம அவங்க வேற திருப்பி எங்களை வர வேற சொன்னாங்க.
ஆமாம். இப்போ இந்த இது இந்த மாத்திரைலாம் முடிஞ்சோடனே ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
நான் வரமாட்டேன்.
ஆனால் மாத்திரையிலே சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆமா
அப்படி இல்லை திருப்பி கண்டிப்பாக இன்ஜெக்ஷனை போட்டு விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு சரியா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
இப்போ வரைக்கும் இன்ஜெக்ஷன் பார்த்து யாராவது பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க சரியா. உங்களுக்கு பயம் உண்டா? தான் பயம் கிடையாதுல்ல.
எனக்கெல்லாம் பயம் இல்லைம்மா.
என்ன பார்த்தே பயம் வரல உங்களுக்கு, இன்ஜெக்ஷன் பார்த்தா பயம் வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன்னா அவ்வளோ பயம். ரெண்டு விஷயத்துக்கு எனக்கு பயம். எதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தெரியுதான்னு நான் பார்க்குறேன்.
பல்லி பாவம் அந்த பல்லியை பார்த்து பயப்படுவா. அது எதுக்குன்னே தெரில.
தெரில,
அது பாட்டு சிவனே நீங்கள் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்க, அது ஐயோ ஐயோ பல்லி வந்துருச்சுன்னுவா, எதுக்குன்னே தெரில.
நான் கத்துற அது பயந்து ஓடிடும்.
பாவம்
ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கு எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பயம் வந்து போகவே இல்லை. வர வர ஜாஸ்தியாகிட்டு சி ஜாஸ்தி ஆகிட்டு தான் போகுது.
அது மனநோய் மாரி ஆகிப்போச்சு.
ஆமாம், அது ஒரு மனநோய் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
யாருக்காவது அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண பாருங்க சரியா. அதை விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது ஜாஸ்தியாயிரும். அப்புறம் என்ன மாதிரி மென்டல் ஆயிருவீங்க நீங்களும். அப்படிதானே தான் ஒத்துக்கிட்டேன்.
ஆ கடைசியில் ஒத்துக்கிட்டேன். ம்.
நான் உண்மையை பேசுவேன் தான், உங்களை போல கிடையாது சரியா.
சரி சரி. ம்.
சரி ஓகே, என்னோட பூசணிக்காய் கூட்டு என்ன ஆச்சுன்னா பார்த்துட்டு வரேன். என்ன பாய். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, இப்போ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இனிச்சிட்டு இருக்கும், சரியா? இனிப்பு கூட்டு பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம்.
காரக்குழம்போட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஆனால் நான் இன்னைக்கு பருப்பு குழம்பு தான் வச்சுருக்கேன், வேற வழி இல்லை, நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்.
நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன் அவன்கிட்ட, காரக்குழம்போட இதை வைமா அப்படின்னு.
ஆ,
சரி சரின்னு தலையடி அழகாக வச்சுட்டா பருப்பு குழம்போட.
நான் எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன் என்ன.
சரிம்மா ரைட்டு.
ம், இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் போட்டுக்கோங்க, சரியா? டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிளறு கிளறி இறக்கிட்டோம்னா நம்மளோட பூசணிக்காய் பொரியல் ஆர் கூட்டு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ இது வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா சாம்பாரில் போடுறதுக்கு தான் இந்த காய் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இனி எடுத்து மாற்றி வச்சிட வேண்டியதுதான். இந்த தடியங்காய் இருக்குல்ல, இதை சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் தெரியுமா வருது? கொஞ்சம் வந்து இந்த மரிச்சினி கிழங்கு உண்டுல, அதோட டேஸ்ட் வந்துட்டு வருது. இதை நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா பொதிஞ்சு மூடிட்டு உறக்கம். Sir sir good morning sir. Sir மக்களே இங்கே பாரு, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு பாரு. தனிஷ்மா, உனக்கு பதிலாக நான் ஸ்கூலுக்கு போட்டாமோனே? எந்திங்க. ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி விட்டாதான் நம்ம ஆள் கொஞ்சம் வந்துட்டு கண்ணு மினுங்கும். வெளியில வேற இன்னைக்கு காலைல இருந்து மழை வர மாதிரி வேற இருக்கு. இங்கே எங்கள் ஆளுடைய கண்டுபிடிப்பெல்லாம் இருக்கு. குட் மார்னிங் தனிஷ்மா, எந்திங்க. தனிஷ் தனீஷ் இவர் என்ன எந்திக்க மாட்டாராமா?
ஆமாம் தூக்கம்.
ம் தனீஷ் உனக்கு ஏதாவது?
அவன் ஃபுல் ஸ்லீப்பிங்கில் இருக்கான். ஸ்கூல் ஆரம்பிச்சதுனாலே அவர் ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிடுவார்.
ஆமாம், ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சுன்னா நம்ம ஆள் வந்துட்டு ஸ்லீப்பிங் மோடு.
ஸ்லீப்பிங் மோடு தான்.
தனீஷ் ஸ்கூலுக்கு போக வேணாமா?
லீவ் போட்டுடலாம் இன்னைக்கு, இருக்கட்டும் வீட்டில். அப்படி தானே? ஜாலியாக இருக்கியா வீட்டில்? ஹாப்பியாக? அவன் ஆமாம் தான்.
ஆமாவா? ஆ
அவன் லீவ் போட சொன்ன இப்போ போட்டு ஜாலியாக இருப்பான்.
தனீஷ் படிக்க வேண்டாமா அப்போ? டே
ம் லீவ் போட்டுடலாமா எப்படி தினம் எந்திரியே
கண்ணு தொற லீவ் போட்டலாம்,
லீவ் போட்டுடலாம். லீவ் போட்டுடலாம். ரொம்ப டயர்டு. ஏன்னா சாட்டர்டே சண்டேலாம் மண்டே வரைக்கும் அவன் கல்லெல்லாம் உடச்சிருக்காரு. லீவ் போட்டுட்டு
லீவ் போட்டு உறங்கிருக்க ரெண்டு வாரம்னா.
ஒரு பொருளை எடுத்து அந்த பக்கம் வைக்கிறது இல்லை.
ம் சரி கிளம்பு தனீஷ், டைம் ஆச்சு.
வா எந்திரி வா.
டே அது சுற்ற போதுடா பாத்திரம். இன்னைக்கு காலைல டிஃபனுக்கு புட்டும் பச்சை பயிரும், லஞ்சுக்கு பருப்பு குழம்பு, அப்புறம் உருளைக்கிழங்குல ரோஸ்ட்டு, அப்புறம் பூசணிக்காயில் கூட்டு, கூட்டு இல்லை பொரியல், அப்புறம் சாதம், அப்புறம் பால். இனிமேல் கொஞ்ச நேரம் எனக்கு ஃப்ரீ. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பராக செட் ஆகி போச்சு. இங்கே ஒரு சேர் வேறு போட்டு வச்சிருக்கேன்னா அதனால இங்கே வந்து உட்காந்துக்கிறது. இப்போ நல்ல மழை வேற வர மாதிரி இருக்குது. நல்லா பெஞ்சுதுன்னா நல்லாயிருக்கும். அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம். ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டாக மழை பெஞ்சு. ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்துட்டு vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு வந்துட்டு இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட வந்து பார்க்குறேன். சரியா? பாய் பாய்.